Hi viewers, very good morning. இன்றைக்கி மார்கழி 14ஆம் நாள். ஸோ அதுக்குரிய நம்ம இது வந்து பார்த்துடலாங்க. கலியோளி தீமையெல்லாம் கடிதேற்ற வந்தாலை கொடுவினையின் வெம்மையெல்லாம் குளிர்வெளியால் தணிப்பாரை தலைவணங்கி துளிதிடுவே தளிரடிகள் தருவாளை தெவிட்டாத தீந்தமிழின் சுவையென்ன நின்றாளை நிலை குலைந்து தளர்போதில் நீள்கரத்தை தருவாளை நிலையான பேரின்ப சுவைக்காட்டி ஆழ்வாளை சிலை நிகர்த்த புருவத்தால் மருவத்தூர் மயிலாளின் செந்தன்மை திறம்பாட வாரேலோர் எம்பாவாய். ஸோ சக்தி திருப்பாவை நம்ம பார்த்துட்டோம். அதுக்குரிய நம்ம திருப்பள்ளி எழுச்சி இப்போ பார்த்துடலாங்க. சேய்கள் தம் துயில் நீக்கி பாலூட்டி சீராட்டல் பூவுலக தாயார் செய்கை தாயாவால் துயில் நீக்கி செய்யலாம் திரண்டிருதல் பராசக்தி ஒன்றன் விதியோ ஓயாமல் அண்டங்கள் கோடி பல காத்ததால் வரும் களைப்போ மாய பொய் துயில் நீக்கி மக்களமை காக்கவில்லை மலர்த்தேரல் சக்தி தாயே.
உட்காருங்க. నువ్వు అయ్యారు.
அதாவது ஓயாமல் அண்டங்கள் பல கோடி நீ காத்ததால் வருகின்ற இந்த களைப்போ இன்னும் எழாமல் இருக்கிறாய், எழுக தாயே அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஸோ இந்த பாவை விரதம் ரொம்ப சிறப்பான முறையில் இன்றைய மார்கழி 13 நாட்கள் கடந்து மார்கழி 14ஆம் நாள் வந்து நம்ம இருக்கிறோங்க. ஸோ இந்த பாவை விரதம் நாம் நல்ல முறையில் கடைபிடித்து கண்டிப்பாக இந்த மார்கழி 30ஆம் நாளன்று கைமேல் பலனை நாம் எதிர்பார்ப்பதற்காக காத்து கொண்டு இருக்கிறோம். திரும்பவும் நான் சொல்கிறேங்க, கடவுள்கிட்ட நமக்கு என்ன வேணும்னு கேட்குறத விட நமக்கு என்ன தேவையோ அதை கடவுள் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் சரியாக கொடுப்பார் என்பதை நம்பி இந்த பாவை விரதத்தை நாம் மென்மேலும் சிறப்புடன் இருந்து அனைத்து பலன்களையும் நலன்களையும் பலன்களையும் பெற்று சிறப்புடன் வாழ வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. Bye viewers, have a great day, have a special Sunday today. Bye.